மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். 500 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய பஞ்ச திவ்ய புருஷ மகாராஜ யோகம்னு பேர். ஒரு 3 ராசிகளுக்கு சிறப்பான பலன்களை வந்து தர இருக்கு. திரிகிரக யோகமும் அப்படிதான், நவபஞ்சம யோகமும் அப்படிதான், குருச்சந்திர யோகம், குருசண்டால யோகம், இப்படி பலவிதமான யோகங்கள்ல நிறையா உண்டு. அப்போ இந்த யோகங்களுக்கு என்ன சார் அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுபகிரகங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ராசி மண்டலத்துக்குள்ள சேர்க்கையில் வரும் பொழுது அந்த ராசி அதுக்கு நட்பு வீடாகவோ இல்லை திரிகோணத்தில் அமைஞ்சிடுச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் மிக முக்கியமானது வர வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு யோகமாக சொல்லப்படக்கூடியது இந்த பஞ்ச திவ்ய மகாபுருஷ ராஜயோகம். ஸோ இது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து அந்த அசுபத்தையும் வந்து பாசிட்டிவாக மாற்றி கொண்டு போயிடும். அதுக்கு அந்த கிரகங்களை அந்த யோகங்களை உருவாக்கி தரக்கூடிய அந்த கிரகங்கள் நம்ம ஜாதகத்தில் வலுவாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிடும். ஜூன் 24ஆம் தேதி அன்று இன்னைக்கு 5 ராஜயோகங்கள் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பாக சொல்லப்படக்கூடியது. அதாவது கஜகேசரி யோகம், மாளவிய யோகம், பத்ரராஜ யோகம், மகாலட்சுமி ராஜயோகம், புதாதித்ய ராஜயோகம், இது எல்லாம் ஒன்று சேர்ந்து மங்களகரமான மகாபுருஷ ராஜயோகமாக சொல்லப்படக்கூடியது. அப்போ இது எல்லாருக்கும் வேலை செய்யுமா அப்படின்னா, ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னா 1000 பேரில் கண்டிப்பாக வந்து ஒரு 200-300 பேருக்காச்சும் அந்த ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் வலுவாக இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக கொடுத்துட்டு போயிடும். நிறைய ஜாதகங்கள், உதாரண ஜாதகங்களை நம்ம பார்க்கும் பொழுது தெரியுது, ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்தை கொடுக்கணும்னா கொடுத்துருது, தடுக்கணும்னா என்ன நம்ம முயற்சி பண்ணாலும் அது தடையை தான் கொடுக்குது. ஸோ அந்த கஜகேசரி யோகங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குருவும் சந்திரனுடைய சேர்க்கையால் வரக்கூடியது. மாளவிய ராஜயோகம் சுக்கிரனும், அதே போல் பத்ர ராஜயோகம் புதனாலும், சந்திரன் செவ்வாயினும் மகாலட்சுமி ராஜயோகம், சூரியன் அதே போல் சூரியன் புதனால் வந்து புதாதித்ய யோகம், இதெல்லாம் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு. இது வந்து ரொம்ப ரேர் காம்பினேஷனாக சொல்லப்படக்கூடிய அமைப்பு. அதனால தான் 500 ஆண்டுகளாக சிறப்பாக சொல்லப்படக்கூடியது. எதிர்பாராத முன்னேற்றம், எதிர்பாராத சேஞ்சஸ் எல்லாத்தையுமே இவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ராசிகள் கொடுக்க போகுது. முதல்ல வரக்கூடிய ராசியாக வரக்கூடியது ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சுக்கிரன் சொந்த வீடாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை இவர்கள் அனுபவிக்க போகிறார்கள். எப்படி சார், எந்த விதத்தில் பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு வணிக ரீதியான பெரும் மாற்றத்தை கொடுக்க போகுது. ஃபினான்ஷியல் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. வணிகர்கள் கொஞ்சம் அவங்க புத்தி சாதுரியமாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய லெவலில் கான்ட்ராக்டெல்லாம் நீங்கள் எடுக்கலாம். நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறப்போகுது. வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வதற்குண்டான காலகட்டங்கள் வரப்போகுது. பணிபுரிபவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போகிறதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் கொடுக்க போகுது. சமூகத்தில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆரோக்கிய பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக நிறைய தொல்லைகள் கொடுத்துட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக நிவாரணம் கிடைக்கும். முக்கியமாக பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஏதோ ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகுது. ஒரு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி. பொதுவாக கும்பராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மகர கும்பத்தை எடுத்திங்கன்னா அப்படின்னா போத் ஆஃப் சேம் சிமிலர் ராசியாக இருந்தாலுமே கூட, அதிபதி சனியாக இருந்தாலுமே கூட, நன்மைகளை செய்து நன்மைகளை எதிர்பார்த்து நிறைய வழிகளை சுமந்து கொண்டு நிறைய கஷ்டங்களையும் அழுத்தங்களையும் போராட்டங்களையும் சிக்கல்களையும் வச்சு மனசுக்குள்ளே வச்சு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் இதுக்கு மேலே நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். திட்டங்கள் அனைத்தும் இதுக்கு மேலே வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். தொழிலதிபர்கள்லாம் வியாபாரத்தில் சிறப்பாக வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி அதை தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான ஒரு காலகட்டமாக இருக்குது. சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு நிறைய வேலை தொழில் உற்பத்தி செய்வதற்கும் அந்த திறனை மேம்படுத்துவதற்கும் விரிவுபடுத்துவதற்கும் உண்டான பொருளாதாரம், அதற்குண்டான திட்டங்களை எல்லாம் செயல்படுத்த போகிறீங்க. பல நல்ல செய்திகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல் தொண்டுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த படிப்பில் இதுக்கு மேலே கவனத்தை செலுத்தி ஒரு நல்ல துறையை தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வரப்போகுது. எதிர்பாராத வகையில் பல வழிகளில் வந்து பணம் சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இதுக்கு மேலே வரக்கூடிய வாய்ப்பானது கிடைக்க போகுது. அதற்கு அடுத்த பலன்களை பெறக்கூடிய ராசியாக வரக்கூடியது மிதுன ராசிக்காரர்கள். பொதுவாக மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் டைம் நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சாலும் கூட இப்போ காலபுருஷ தத்துவப்படி மிதுனத்தில் வரக்கூடிய ஜென்ம குருவானது கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பலவிதமான அழுத்தங்களை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டு இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்லா இருந்தார் அப்படின்னா, மறைவு ஸ்தானங்கள் இல்லாமல் ஆறாம் இடத்துல இல்லாமல் 6, 8 பலன்கள் இல்லாமல் இருந்துட்டு அப்படின்னா நீங்கள் தப்பிச்சிட்டிங்க. இல்லை மிதுனராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் குருவாக இருந்து அதாவது மறைவு ஸ்தானங்களில் குரு இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக பாடாப்படுத்தி எடுத்துடும். ஸோ அதே போல் இந்த ரோகமானது மிதுனராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. வேலை மற்றும் வணிகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட ஒரு காலகட்டம். பணிபுரிபவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு பெறக்கூடிய ஒரு காலகட்டம். வணிகர்கள் எதிர்காலத்தில் பெரிய அளவு லாபத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். புதிய ஒப்பந்தங்களை பெறக்கூடிய காலகட்டம். புகழ், மதிப்பு, மரியாதையெல்லாம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அரசு வேலைக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தொழில் வெற்றி கிடைக்கும். பண வரவு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வேலை தொடர்பான பிரயாணங்களை எல்லாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த பயணம் நல்ல நிதி ஆதாயங்களை உருவாக்கி தரக்கூடியது. அதே போல் இந்த மிதுனம், கும்பம், ஸோ அதே போல் ரிஷபம், இந்த 3 ராசிக்காரர்களுக்குமே இந்த பஞ்சதிவ்ய ராஜயோகமானது ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தே தீரும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது தான், ஒரு யோகமாக இருக்கட்டும், ஒரு கிரக பயிற்சி பலன்களாக இருக்கட்டும், கிரக சஞ்சாரங்களாக இருக்கட்டும், எந்த பலன்களாக இருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய தாக்கம் அந்த ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் சுப கிரகங்களுடைய பார்வை பெற்றுருச்சு அப்படின்னா பெரிய குரோத்தை கொடுத்துரும். நமக்கு என்னதான் ஆஹா ஓஹோ ஜாதகத்தில் வந்து பெருசாக நம்ம பேசினாலும் அந்த பலன்கள் எப்படி, இந்த பலன்கள் எப்படி, அப்படி நடக்கும், இப்படி நடக்கும், எவ்வளோதான் நம்ம பேசினாலும் அந்த கிரகங்கள் நமக்கு வலுவில்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அவயோகத்தை தான் கொடுக்கும். பெரிய அளவில் மாற்றத்தை குரோத் எல்லாம் கொடுக்கவே கொடுக்காது. அது சும்மா நீங்கள் வேணால் யூடியூப்லையும் டிவிலையும் நீங்கள் வேணால் கேட்டுக்கலாம், அந்த யோகம் இப்படி நடக்கும், வேணால் அந்த பயிற்சிக்கு இப்படி நடக்கும், இந்த ராசிக்கு இப்படி நடக்கும், ஆ ஆ ஓஹோன்னு பேசிக்கலாமே தவிர உங்கள் சுய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி பதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து வேணால் அதை பொறுத்துத்தான் உங்களுக்கு விதிபலங்கள் நடக்குமே தவிர, இப்போ டிவியில் நீங்கள் யார் சொல்கிற எந்த பலன்கள் நீங்கள் எடுத்தாலுமே எல்லாமே உங்களுக்கு வந்து பொதுவாக சொல்லக்கூடிய கோச்சார பலன்களுடைய அடிப்படையில் உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள், உங்கள் குணாதிசயப்படி, உங்களுடைய பார்வைப்படி, உங்களுடைய அமைப்புப்படி. ஆனால் எக்ஸாக்டாக உங்களுக்கு இதுதான் நடக்கும், இது நடக்காதுங்கிறது உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் நடக்கும். ஸோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலன்கள் எல்லாம் கிடைக்குங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ அதனால் அந்த ராசி பலன்களை வந்து பெருசாக நம்ம வந்து ஃபோக்கஸும் பண்ணுறதில்லை, அதை பற்றி பேசுகிறதும் இல்லை, அதை பற்றி நம்ம கொடுக்கறதும் இல்லை. ஸோ அதனால் உங்கள் சுய ஜாதகங்களை பொறுத்து தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். அது எப்படி இருக்குது, எந்த அடிப்படையில் இருக்குது, யார் உங்களுக்கு கொடுக்குறா, யார் உங்களுக்கு முடக்கிறா, யார் தடுக்கிறா, இதை பொறுத்து தான் உங்களுக்கு அந்த பலன்கள் வந்து சேருங்கிறதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு, ஸோ உங்கள் சுயப்பட்ட ஜாதகத்தை தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் கீழ்கண்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்த பதிவில் வேறு நினைவு பற்றி சிறப்பாக பேசலாம். நற்பவி நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நம.